என்ன நீ திடீர்னு வெளில கிளம்பி போனீங்க? எங்க போயிட்டு வரீங்க? அம்மா இது என்ன?
சொல்றேன், நீ என் கூட வா. அர்ஜுன், இங்க பாத்தியா அம்மா உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு?
என்னதுமா?
பிரிச்சு நீயே பாரு.
புது ட்ரெஸ்ஸு எனக்கா?
பின்ன வேற யாருக்கு? உனக்காகவே பிராண்டட் ஷோரூமுக்கு போய் அங்க இருக்கிறதுலயே காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு வந்திருக்கேன். பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குமா.
சரி, இதுதான் நாளைக்கு உன் பர்த்டேக்கு போட்டுக்கணும், ஓகேவா?
என்னம்மா சொல்றீங்க? நான் தான் பவி கூட போய் ஆல்ரெடி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டேனே.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ இதே போட்டுக்கோ, இதுதான் உனக்கு நல்லா இருக்கும்.
இல்லைம்மா, பவி எனக்காக ஆசையாக இந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணான், நான் அதை தாம்மா போடணும்.
டே அர்ஜுன், உனக்காக உங்க அம்மா ஸ்பெஷலா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை விட்டுட்டு அவ எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான் போடுவேன்னு சொல்லுவியா? என்னடா இது? இத பாரு, நல்லா ரிச்சா பர்த்டே அன்னைக்கு இப்படி தானே போடணும்.
இல்லத்த, எனக்கு அந்த ட்ரெஸ்ஸை தான் பர்த்டேக்கு போடணும்னு தோணுது.
ஏய், என்னடா நீ? உன் அம்மா ஒருத்தி உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ எவ்வளவு எடுத்துட்டு வந்ததை போய் போடுவேன்னு அடம் பண்ணிட்டு இருக்க.
மா, அவ எவ்வளோ ஒருத்தையெல்லாம் கிடையாது, நம்ம பவித்ராமா.